பெரியதும் சிறியதுமான அனைத்து மலர்களிலிருந்தும் தேனீ தேனை எடுப்பதைப் போலே புத்திசாலியான மனிதன் அனைத்து மத சாஸ்திரங்களிலிருந்தும் சாரமான உண்மையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் எடுத்துக்கொள்வான். இந்த சத்தியம், இந்த தத்துவமே சனாதன இந்து தர்மத்தின் ஆணிவேர் என்பதனால் இந்த மாதிரி போக்குக்கு அகாமடேட் பண்ணிக்கிற ரிலிஜியன்ஸ் மட்டும்தான் உயிரோடு இருக்க போகுதுங்க. அதனால சனாதன ஹிந்து தர்மம் தவிர வேறு எந்த மதமும் இது மாதிரி என்லைட்டன்மெண்ட், பரத்தை பற்றிய நாலேஜையும் அறிவையும் எக்ஸ்பர்டைஸையும் டெமோக்ரட்டைஸ் பண்ணி நம்மளுக்கு அளவில்லாத சுதந்திரத்தை கொடுத்து ஸ்ரத்தையை மட்டுமே ஊட்டி நம்மை பயணிக்க செய்ய வைக்கின்ற மதம் தர்மம் வேறு ஒன்று இல்லாததனால் இது மட்டும்தான் நிக்க போகுது. அதனால எதிர்கால மதம் எப்படி இருக்க போகுதுன்னா, for all practical functional purpose சனாதன இந்து தர்மமாக தான் இருக்க போகுது.